கனடாவின் ஒன்டாரியோ, கியூபெக், நியூ பவுண்ட்லேண்ட் மற்றும் நோவா ஸ்கோடியாவின் சில பகுதிகளுக்கு வெப்ப எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. சில பகுதிகளில் முப்பது பாகை செல்சியஸுக்கும் அதிகமான வெப்பநிலை இருக்கலாம் என சுற்றாடல் கனடா தெரிவித்துள்ளது. மேலும் ஈரப்பதத்துடன் நாற்பது பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை உணரப்படலாம். வாரத்தின் பெரும்பகுதி வரை வெப்பம் நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு ஒன்டாரியோ மற்றும் கியூபெக் போன்ற இடங்களில் வெப்பநிலை இருபத்தொன்பது முதல் முப்பத்தி மூன்று பாகை செல்சியஸ் வரை உயரும். அதிக ஈரப்பதம் காரணமாக கிரேட்டர் மொன்ட்ரியல் மற்றும் ட்ரம்மண்டவில் போன்ற இடங்கள் அதிக ஈரப்பதம் காரணமாக கிரேட்டர் மொன்ட்ரியல் மற்றும் ட்ரமண்டவில் போன்ற இடங்கள் இன்னும் வெப்பமாக உணரப்படலாம். நியூ ஃபவுண்ட்லேண்ட் மற்றும் நோவா ஸ்கோடியாவின் சில பகுதிகளிலும் இதே போன்ற வெப்பநிலை பதிவு செய்யப்படும். வெப்ப எச்சரிக்கைகளுடன் காட்டுத்தீ புகை காரணமாக காற்றின் தர ஆலோசனைகளும் விடுக்கப்பட்டுள்ளன. இந்த எச்சரிக்கைகள் அல்பர்டா, சஸ்காச்செவன், மனிடோபா, யூகோன், கியூபெக் மற்றும் ஒன்டாரியோவில் உள்ள பகுதிகளை பாதிக்கின்றன. இதன்போது வயதானவர்கள், சிறு குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் உடல்நல பிரச்சினைகள் உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்கள் வீட்டிலேயே இருப்பது நல்லது. மேலும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் வைத்திய உதவியை நாடுவதும் நல்லது.